உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிரிட்டனிலே மிக அண்மையிலே வந்து ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. இந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னர் வந்து கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான புதிய அரசாங்கம் அங்கே ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது நீங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று, புது விடயம் இல்லை. இந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னர் வந்து அங்கே புலம்பெயர்ந்தவர்களுடைய எதிர்காலம் எப்படியாக அமையப் போகின்றது, அங்கே வெளிநாட்டு தொழிலாளர்களுடைய எதிர்காலம் எப்படியாக அமையப் போகின்றது, எதிர்காலத்திலே பிரிட்டனுக்கு புலம்பெயர்வது சாதகமான நிலைமைகளை ஏற்படுத்துமா, இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து சட்டவிரோதமாக ஆட்கடத்தலிலே ஈடுபடுகின்ற இந்த மோசடி பேர்வழிகள் வந்து எவ்வாறான முயற்சிகளை அல்லது எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள், இந்த மாதிரி விடயங்களை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறோம். கடைசி வரைக்கும் முழுமையாக வீடியோ பாருங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பிரிட்டனிலே நிகழ்ந்த இந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னர், அதாவது கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசாங்கம் அமைய பெற்றதன் பின்னர் வந்து அவர்கள் எடுத்திருக்கின்ற மிக முக்கியமான ஒரு தீர்மானம், குறிப்பாக புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது சட்டவிரோதமாக பிரிட்டனுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் தொடர்பிலே இந்த கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லி சொன்னால், குறிப்பாக போரிஸ் ஜோன்சன் பிரிட்டனுடைய பிரதமராக இருந்த காலத்திலே வந்து சட்டவிரோத புலம்பெயர்ந்தவர்களை வந்து ருவாண்டாவுக்கு நாடு கடத்தி அங்கிருந்து அவர்களுடைய புகலிட கோரிக்கையை ஆராய்வது தொடர்பான ஒரு நடைமுறை தான் இருந்தது. குறிப்பாக இந்த பிரிட்டனுக்குள்ளே சட்டவிரோதமாக உள்நுழைபவர்களுடைய தொகையை அல்லது அளவை வந்து கட்டுப்படுத்தும் நோக்காக கொண்டு இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த திட்டம் வந்து அதிகளவிலே நன்மை பயக்காத அல்லது அது உருவாக்கப்பட்ட நோக்கத்தை வந்து நிறைவேற்றாத சூழலிலே வந்து அது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தி இருந்த சூழலிலே வந்து தற்போது ஸ்டார் கெய்மர் தலைமையிலான அரசாங்கம் பிரிட்டனிலே அமையப்பெற்றதன் பின்னர் வந்து அவர்கள் இந்த ருவாண்டாவுக்கு நாடு கடத்துகின்ற இந்த திட்டத்தை வந்து அவர்கள் முற்றாக நிறுத்தி இருக்கின்றார்கள். அதாவது சட்டவிரோதமாக பிரிட்டனுக்குள்ளே நுழைந்தால் அவர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தி அங்கிருந்து அவர்களுடைய புகலிட கோரிக்கை தொடர்பிலே தீர்மானிக்கின்ற அல்லது ஆராய்கின்ற அந்த நடைமுறையை வந்து அவர்கள் ரத்து செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த நடைமுறை ரத்து செய்யப்பட்டதன் மூலம் வந்து பிரிட்டனுக்குள்ளே எதிர்காலத்திலே சட்டவிரோதமாக நுழைந்தால் அங்கே நிரந்தரமாக குடியேறுவதற்கு அல்லது தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும் என்று சொல்வதற்கு எந்த விதமான அடிப்படைகளும் இல்லை என்பதுதான் முக்கியமான விடயம்.
இதைவிட முக்கியமாக இந்த கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசாங்கம் பிரிட்டனிலே அமைய பெற்றதன் பின்னர் இந்த சட்டவிரோதமாக பிரிட்டனுக்குள்ளே நுழைந்த சட்டவிரோத புலம்பெயர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட 90,000 பேருடைய விண்ணப்பங்களை வந்து அந்த நாட்டினுடைய புதிய அரசாங்கம் வந்து பரிசீலனைக்கு எடுக்க இருக்கின்றது. குறிப்பாக அதிலே வந்து 60,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தவர்களுக்கு வந்து சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களுக்கு வந்து அங்கே பிரிட்டனிலே தங்குவதற்கான குடியுரிமை அல்லது குடியிருப்பதற்கான அனுமதியை வழங்கலாம் என்று பிரிட்டனை தளமாக கொண்டு இயங்குகின்ற த சன் நாளிதழ் வந்து தெரிவித்திருக்கின்றது. அதற்காக மிக குறிப்பிட்ட கால அளவிலே வந்து அந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்வதற்கான துரித முயற்சிகளை வந்து அந்த நாட்டினுடைய அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. ஆக இந்த புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பதவியேற்றதன் பின்னர் ஒன்று வந்து இந்த ருவாண்டாவுக்கு நாடு கடத்துகின்ற புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்துகின்ற நடைமுறை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே பிரிட்டனுக்குள்ளே சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்த 90,000 பேருடைய புகலிட கோரிக்கையை வந்து பரிசீலிப்பதற்கும் அதிலே 60,000 பேருக்கு நிரந்தரமாக புகலிடம் வழங்குவதற்கான முயற்சிகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு சமூக ஊடகங்களிலே பிரிட்டனுக்குள் யாரும் இனி புலம்பெயரலாம், அதாவது சட்டவிரோதமாக புலம்பெயரலாம் என்று சொல்லி விளம்பரங்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக திணிக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அண்மையிலே டிக்டாக் என்ற சமூக ஊடகத்திலே வெளியான சோமாலிய மொழியிலே வெளியான ஒரு விளம்பரத்திலே பிரான்சை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட 2500 பவுண்டுகளை, ஸ்டெர்லிங் பவுண்டுகளை செலுத்தி அங்கே பிரிட்டனுக்குள் செல்லலாம், எதிர்காலத்திலே ருவாண்டாவுக்கு நாடு கடத்துகின்ற அவர்களுடைய திட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது, ஆகவே உங்களுடைய பிரிட்டனிலே உங்களுடைய எதிர்காலம் நிச்சயமானது என்று விளம்பரம் செய்யப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே ருவாண்டாவுக்கு நாடு கடத்துகின்ற திட்டத்தை பிரிட்டன் நிரந்தரமாக தடை செய்து புதிய அரசாங்கம் நிறுத்தி இருக்கின்ற போதும் அல்லது தடை செய்திருக்கின்ற போதும் யாரும் சட்டவிரோதமாக பிரிட்டனுக்குள் செல்லலாம், அங்கே சென்று குடியேறலாம் என்றதற்கான எந்த விதமான அடிப்படைகளும் இல்லை. இதைவிட முக்கியமான விடயம், மூன்றாவது விடயம், பிரிட்டன் அரசாங்கம் வந்து தங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற தொழில் வாய்ப்புகளை தங்களுடைய நாட்டு இளைஞர் யுவதிகளை வைத்து நிரப்புவதற்கான ஒரு 10 ஆண்டு திட்டத்தை இந்த புதிய அரசாங்கம் உருவாக்கி இருக்கின்றது. ஸ்கில் இங்கிலாந்து என்ற பேரிலே வந்து இந்த திட்டம் வந்து உருவாக்கி இருக்கின்றது. குறிப்பாக அந்த நாட்டிலே எவ்வாறான தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை முதலிலே அடையாளம் கண்டு அந்த தொழில் வாய்ப்புகளை நிரப்புவதற்காக பிரிட்டனிலே வாழ்கின்ற பிரிட்டன் குடியுரிமை பெற்ற இளைஞர் யுவதிகளை அதற்காக பயிற்சிகளை வழங்கி அதற்காக தயார்படுத்தி அவர்களை அந்த பணிகளிலே அமர்த்தி எதிர்காலத்திலே வெளிநாட்டு தொழிலாளர்களை அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை முற்றாக இல்லாமல் செய்கின்ற ஒரு வேலை திட்டத்தை வந்து இந்த பிரிட்டன் அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் முன்னரே வெளியிட்ட பல பதிவுகளை நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கோவிட்டுக்கு பின்னரான சூழலிலே ஐரோப்பிய நாடுகளிலே குறிப்பாக அந்த நாட்டு இளைஞர் யுவதிகள் வந்து மிக பெருமளவிலே வந்து வேலைவாய்ப்பின்மை மற்றும் வேலையில்லா நெருக்கடியை வந்து அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்பது. இதற்கிடையிலே வந்து வெளிநாட்டு தொழிலாளர்களுடைய வருகை, மிதமிஞ்சிய வருகை வந்து அந்த நாட்டிலே மிகப்பெரிய வேலையின்மை நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு சூழலிலே வந்து இந்த புதிய அரசாங்கம் பிரிட்டனிலே தங்களுடைய நாட்டு இளைஞர் யுவதிகளை அந்தந்த வேலைகளுக்கு அந்தந்த துறை சார்ந்து பயிற்றுவித்து அவர்களை அந்த பணியிடங்களுக்கு அமர்த்துவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கின்றது. இதுதான் இந்த விடயம். இதில் மூன்று முக்கியமான விடயங்களை பார்த்திருக்கின்றோம். ருவாண்டாவுக்கு நாடு கடத்துகின்ற திட்டத்தை வந்து பிரிட்டனுடைய புதிய அரசாங்கம் ரத்து செய்திருக்கின்றது. அதே போலே சட்டவிரோதமாக பிரிட்டனுக்குள்ளே நுழைந்த 90,000 புகலிட கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து அவர்களிலே சுமார் 60,000 பேருக்கு புகலிடம் வழங்குவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கின்றது. இந்த அடிப்படைகளை வைத்து சட்டவிரோதமாக ஆட்கடத்துகிறவர்கள் அல்லது பணத்திற்காக இந்த வேலைகளை செய்கிறவர்கள் வந்து பொய்யான வதந்திகளை பரப்பி இந்த சட்டவிரோத புலம்பெயர்தலை வந்து ஊக்குவிக்கின்ற விடயத்தை நாங்கள் இந்த பதிவிலே பார்த்திருந்தோம். அதைவிட மேலதிகமாக ஸ்கில் இங்கிலாந்து என்ற திட்டத்தின் கீழே வந்து பிரிட்டனிலே இருக்கின்ற வேலை வாய்ப்புகளுக்கு பிரிட்டன் இளைஞர் யுவதிகளை பணிக்கமர்த்துவதற்கான 10 ஆண்டு திட்டத்தை வந்து பிரிட்டனுடைய அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. அதுதான் இந்த பதிவினுடைய விடயம். போலியான மிக பொய்யான வதந்திகளை நம்பி யாரும் ஏமாந்து விடக்கூடாது என்பதுதான் இதிலே முக்கியமான விடயம். அண்மையிலே இந்தோனேஷியா நாட்டிலிருந்து சில தொழிலாளர்கள் 72 லட்சம் இலங்கை பெறுமதியிலே 72 லட்சத்துக்கு மேல் வந்து பணத்தை செலவிட்டு அங்கே சென்று ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்திலே தொழில் வாய்ப்பு பெற்று சென்று அந்த நிறுவனத்தினாலே விரட்டியடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த செய்தியும் சர்வதேச ஊடகங்களை வெளியாகி இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் மிகச் சரியானதாக இருக்க வேண்டும். யாரும் இன்றைக்கும் நாங்கள் எங்களோட சமூகத்திலே பார்க்கிறோம், அதிகளவான இளைஞர் யுவதிகள் பல லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாறுகின்ற சம்பவங்கள். ஆகவே தெளிவாக இருந்து தீர்மானங்களை எடுப்பது நல்லது. மீண்டும் நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.